தஞ்சை மாநகராட்சியில் பணியாற்றி வரும் இருநூற்றி ஐம்பது தூய்மை பணியாளர்களுக்கு மாநகராட்சி சுகாதாரத்துறை சார்பில் முழு உடல் பரிசோதனை செய்யப்பட்டன. தஞ்சை மாநகராட்சியில் இருநூற்றி ஐம்பது தூய்மை பணியாளர்கள் நிரந்தர பணியாளர்களாக பணியாற்றி வருகின்றனர். வருமுன் காப்போம் என்ற அடிப்படையில் தூய்மை பணியாளர்கள் அனைவருக்கும் முழு உடற் பரிசோதனை செய்ய மாநகராட்சி சுகாதாரத்துறை முடிவெடுத்தது. அதன்படி ஆண் மற்றும் பெண் பணியாளர்களுக்கு x ray, ECG, ultrasound scan, ரத்தம் மற்றும் சிறுநீர் பரிசோதனை ஆகிய அனைத்தும் தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் எடுக்கப்பட்டது. கட்டணம் செலுத்தி எடுக்க வேண்டிய இந்த பரிசோதனைகள் அனைத்தும் இலவசமாக எடுக்கப்பட்டது. இதற்கான கட்டண தொகை மாநகராட்சி சுகாதாரத்துறை செலுத்தியது. இந்த முகாமினை மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் மேயர் சண் ராமநாதன், ஆணையர் கண்ணன், சுகாதார அலுவலர் நமச்சிவாயம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.